இந்த வீடியோவில் வந்து யூனிவர்சிட்டி ரிசர்ச் FELLOWSHIP பொசிஷன் கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலண்டியராக பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, செல்ஃபாக, அதாவது செல்ஃபாக பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க யூனிவர்சிட்டிலேயோ இல்லை கவர்மெண்ட் காலேஜ்லேயோ வந்து பிஹெச்டி பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு சில யூனிவர்சிட்டிஸ் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், பாரதியார், மதுரை காமராஜ் இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் போயிட்டுருக்கு. ஒரு சில இதில் முடிஞ்சிருச்சு. பாரதிதாசனில் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க பிஹெச்டிக்கு. லாஸ்ட் டேட் வந்து அஞ்சாம் தேதி நினைக்கிறேன், ஜூலை சாரி ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைப்பாங்க. அதில் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், பிஹெச்டி வந்து பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டில் பண்ணிக்கலாம். ஸோ ஆக்சுவலி வந்து இதை பிஹெச்டிக்கான ப்ராசஸ், அதாவது செல்ஃபாக பண்ணுறவங்களோட. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிஹெச்டி FELLOWSHIP கொடுக்குறாங்க. ஏன்னா செல்ஃபாக பண்ணுறப்ப நீங்கள் தான் ஃபுல் அமௌண்ட் போட போடுற மாதிரி இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு FELLOWSHIP அமௌண்ட் கொடுக்குறாங்க. அதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா five thousand per month for maximum period of P H D program. நீங்கள் எத்தனை வருஷம் பண்ணீங்களோ அத்தனை வருஷம் உங்களுக்கு மாதம் அஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு காஸ்ட் ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் தான் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு அந்த எக்ஸாம்பிள் ஒரு பத்து பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க ஷெட்யூல்டு காஸ்ட்டில் அப்படிங்கிறப்போ ஷெட்யூல்டு காஸ்ட்டில் முக்கியம் பயோடெக்னாலஜி டிசிப்ளின் இருக்கணும். அதில் வந்து ஒரு பத்து அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேரில் யாராவது ஒருத்தருக்கு தான் வந்து இந்த FELLOWSHIP கிடைக்கும். அது எல்லாமே இன்டர்வியூ மூலமாக தான் வச்சு பண்ணுவாங்க. அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் தான் இது. அப்ளிகேஷன் எப்படி அனுப்புறதுங்கிறத பார்ப்போம். முடிஞ்சளவு கொஞ்சம் சீக்கிரமாக சொல்கிறதுக்கு பார்க்குறேன். ஒரே வீடியோவில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். அட்வர்டைஸ்மெண்ட்டோட கண்டென்ட்டு, அப்புறம் அப்ளிகேஷன் இருந்தால் அதை எப்படி அப்ளை பண்ணுறது, அனுப்புறது. ஸோ எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் பண்ணுறது தான் நல்லது. இந்த ரெண்டு மூணு வீடியோ பார்த்தா அது கரெக்டாக இருக்காது, உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ முடிஞ்சளவுக்கு ஒரே வீடியோவில் சீக்கிரமாக ரெடி பண்ண பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல், கடைசி வரை பாருங்கள் வீடியோவை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா applications are invited for university research FELLOWSHIP for P H D position இந்த department of biotechnology, Bharathidasan university, Tiruchirappalli, திருச்சியில் இருக்குது. இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜியில் யாராவது நீங்கள் சூஸ் பண்ணி பிஹெச்டி கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணலாம் கண்டிப்பாக. ரெண்டாவது நேம் ஆஃப் the FELLOWSHIP வந்து university research fellow. Total number of vacancies ஒன்று, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பெர் மந்த்து. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து M S C biotechnology or biochemistry or microbiology or life science, இந்த இந்த நாலு டிசிப்ளினில் இருக்கணும். லைஃப் சயின்ஸுங்கிறப்போ இதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஜுவாலஜி, பாட்னி அது எல்லாமே வந்துடும். Candidates who have qualified for P H D entrance examination biotechnology conducted by the Bharathiar University as per university regulation. இதில் முக்கியமான பண்ணிட்டாங்க, பயோடெக்னாலஜியை சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் பிஹெச்டி என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும். எங்கே பாரதிதாசன் யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணுறதுல. அப்போனா தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அதுதான். ரெண்டாவது M Phil candidates are exempted from the P H D qualifications. In case நீங்கள் எம்ஃபில் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு போக தேவையில்ல, டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்து all interested candidates are invited for walk-in interview on thirty seven two thousand twenty four with duly filled application in the prescribed format with enlisted documents and testimonials. Okay, இதில் வந்து முப்பதாம் தேதி வந்து வாக்கின் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து சரியாக ஃபில் பண்ண அப்ளிகேஷன், அப்புறம் உங்ககிட்ட சில சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் கண்டிப்பாக. லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸில் வந்து attested copies of certificates for educational qualification. Educational qualification என்னென்ன சப்மிட் பண்ணுவீங்க? இன்கேஸ் நீங்கள் எம்ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா எம்ஃபில் சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். இல்லை பி எம்எஸ்சி முடிச்சிருந்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியோட ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனல் தேவைப்படாது, டிகிரி சர்டிஃபிகேட் அப்புறம் கன்சாலிடேட் கொண்டு போக வேண்டியும் அதையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அடுத்து attested copy of community certificate. ஏன் அப்படின்னா இங்கே வந்து கேட்டகரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். ப்ரொவிஷனல் ரெஜிஸ்ட்ரேஷன், இதுவுமே உங்களுக்கு வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸாமில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த format of demand draft drawn in favour of Bharathiar University payable at Tiruchirappalli. Okay, இந்த டிடியும் நீங்கள் எடுத்துக்கணும். வென்யூ வந்து பார்த்தீங்கன்னா depart department of biotechnology, Bharathiar University, Tiruchirappalli. பதினோரு மணிக்கு நடக்குது. இந்த வென்யூக்கு நீங்கள் போகணும். So no T A will be paid for attending the written examination and interview. இது ரிட்டன் எக்ஸாமினேஷன் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. மேபி ஃபஸ்ட்டு ரிட்டன் வச்சு அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைக்கலாம். T A draw travel allowance, dearness allowance ரெண்டுமே கிடையாதுன்னு போட்டாங்க. இது professor and head of the department of biotechnology Sivaramakrishnan. இது அவரோட இமெயில். ஃபர்தராக உங்களுக்கு எதனா டீட்டெயில் என்ன அவருக்கு இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். அவங்க சொன்ன மாதிரி நேம் கேபிட்டல் லெட்டரில் ஃபில் பண்ணிக்கோங்க. Age and date of birth, address for communication, முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி கம்யூனிகேஷன் அட்ரஸையும் இமெயில் ஐடி இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. கம்யூனிட்டி அதுலேயும் வந்து எஸ்சி மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இதுக்காக தெரியல. இருந்தாலும் உங்களோட ஷெட்யூல் காஸ்ட்னா ஷெட்யூல் காஸ்ட் டிக் பண்ணிடுங்க. Attested copy of community certificate to be enclosed already சொல்லிட்டாங்க மேலேயே. டிசிப்ளின் சப்ஜெக்ட் அப்ளைடு ஃபார், எந்த சப்ஜெக்ட் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, பயோகெமிஸ்ட்ரி பண்ணியிருக்கலாம், இல்லைனா வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டுக்கு பண்ணியிருக்கலாம். ஸோ அதை இது பண்ணிடுங்க. Qualification from highest degree to S S L C, tenth, twelfth, U G, P G, year year என்ன கேட்டிருக்காங்கன்னா முடிச்ச வருஷத்தை கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்களா அந்த இயர், எந்த யூனிவர்சிட்டி, என்ன மார்க் எடுத்துருக்கிறீங்க, என்ன கிளாஸ், அந்த class means first division, second division அந்த மாதிரி வரும்ல, அதை போட்டுருங்க. மார்க் வந்து எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ்னா எயிட்டி ஃபோர், சிஜிபினா eight point four, five point four அந்த மாதிரி போட்டிருக்காங்க. கிளாஸ் வந்து ஃபஸ்ட் டிவிஷன், செகண்ட் டிவிஷன் அந்த இது போட்டிருக்காங்க. டிடி இந்த பேங்க்கில் இதில் தான் எடுக்கணும். எடுத்துகிட்டு அப்ளிகேஷன்லேயே வந்து நீங்கள் வந்து இதை name of the bank, D D number and date இதில் மென்ஷன் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி இந்த இடத்துல வந்து சிக்னேச்சர் வித் டேட் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களோட சிக்னேச்சரும் வித் டேட்டோட போட்டுக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டே ரெண்டு தான், ஆல்ரெடி மேலே சொன்னது தான். The filled application with recent passport size photograph எடுத்துக்கோங்க.
Registration fees three hundred to be enclosed by D D drawn in favour Bharat. Okay, இது ஆல்ரெடி சொன்னது. அதே மாதிரி டிடி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இது அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு நேரில் போகிறப்ப இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, சர்டிஃபிகேட்ஸ், அட்டஸ்டட் பண்ண சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க. இதில் எந்த ஒரு இதுலேயும் போஸ்ட்லலாம் அனுப்பணும்னு எதுவும் சொல்ல கிடையாது. ஸோ நீங்கள் டேரெக்டாகவே விசிட் பண்ணிக்கலாம். Thank you.